நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வண்டியை மிஸ் பண்ணாமல் உடனே வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மான்சாவோட ரேட் வந்து நான் சொல்கிறேன், ஆச்சரியமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் தான் வந்து கோட் பண்ண போகிறாங்க. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இருக்குது, அந்த டோர் அட்டையே இருக்காது, இந்த டிக்கி சைடு அந்தளவுக்கு மோசமாக யூஸ் பண்ணிப்பாங்க. இதை வச்சே நம்ம யூசேஜ் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. ஒரு லட்சம் வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் பார்த்துருக்குறாங்க. Hello friends, welcome to Tamil twenty four slash YouTube channel. இன்றைக்கான அப்டேட்டில் நீங்கள் கேட்ட டாடா Manza இண்டிகோ Manza வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. அதுவும் இப்போ தாங்க ரீசெண்டாக வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம ஒரு ரெண்டு வண்டி ரிவ்யூ எடுத்தோம் ஸ்ரீ கணேஷ் காசில். இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்தது, வர்றையுமே எடுத்தாச்சு. நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு கஸ்டமர் தான் கொண்டாந்துட்டு இருக்காப்புல. நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி மாற்றி தான் தருவாங்க. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வண்டியை மிஸ் பண்ணாமல் உடனே வந்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி குவாலிட்டியாக வந்துருக்குது. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் எனக்கான அப்டேட்டில் பார்க்க போகிறோம். ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் பொறுத்தளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லேடி பேரில் தான் வந்து இருக்குது. So name transfer compulsory change பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் எனக்கான அப்டேட்டில் பார்க்க போகிறோம். ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து சேர்மாதேவியோடைய மெயின் ரோட்டில் கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்களுடைய லொக்கேஷன் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஏற்கனவே இவங்ககிட்ட போட்ட ஷிடன் டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் நிறைய வெஹிக்கிள்ஸ் உடனுக்குடன் சொல்கிறாங்க. இருக்குது. வென்டோலாம் வென்டோலாம் ரெண்டு வென்டோ மூணு வென்டோ இது வரைக்கும் போட்டிருக்கோம். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா உடனே வந்து Sold Out பண்ணிட்டீங்க. ஏன்னா ரேட் அந்தளவுக்கு வந்து கம்மியாக வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மான்சாவோட ரேட் வந்து நான் சொல்கிறேன், ஆச்சரியமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் தான் வந்து கோட் பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியை பற்றி இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்க்கலாம். டாடா இண்டிகோ Manza ஆரா டைப்பு குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது அப்படிங்கிற மாதிரி வந்துருக்குது. வண்டியினுடைய ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. நிறைய பேருக்கு இந்த வண்டி பிடிக்கிற காரணமே மைலேஜ் தான். ஒரு மைலேஜ் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள், மைலேஜ் நல்லா கிடைக்கும். டிக்கி பெரிய சைஸ் வெஹிக்கிள், டிக்கி சைஸ் நல்லாயிருக்கும். வண்டி நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்களா, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நல்லா அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வச்சுருக்கிறாங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ஓடி இருக்குது. இதில் ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்கள். அந்த கூலிங் அந்த சன் ஃபிலிம்லாம் வந்து ஒட்டியிருக்கிறாங்க. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் தான். பவர் விண்டோஸ் எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுது. ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்கள். பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. ஏசி, பயனியர் மியூசிக் செட் போட்டுக்கிறாங்க. இதுவே இதோட ஒர்த்தே கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சாயிரரூவா பக்கம் வரும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. ஒரு லட்சம் வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் பார்த்துருக்காங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்கள். Floor mat, cut mat, noodles mat போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. பேக் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷன் பாருங்கள்.
வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துருக்குது. வண்டியில் இப்போ நம்ம பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா பூட் ஸ்பேஸ் நல்ல வெஹிக்கிளுங்க. பூட் ஸ்பேஸ் அருமையாக இருக்கும். பூட் ஸ்பேஸ் பாருங்கள். ஸோ காரை மூடி வைக்கிற பாடி கவர் முதற்கொண்டு உள்ளே வச்சுருக்கிறாங்க. அதுவும் ஒன்றுக்கு ரெண்டு கவராக இருக்குது. ஸ்டெப்னி பாருங்கள், ஸ்டெப்னியுமே நல்ல கண்டிஷன் தான். ஸ்டெப்னியுமே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலேயே வந்துருக்குது. அதுவும் ஒரு கவரில் ரெண்டு கவர் வச்சுருக்காங்க போல். சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இருக்குது, அந்த டோர் அட்டையே இருக்காது. இந்த டிக்கி சைடு அந்தளவுக்கு மோசமாக யூஸ் பண்ணிப்பாங்க. இதை வச்சே நம்ம யூசேஜ் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். மூணு மூணு மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் வந்து போயிட்டுருக்கு. மூன்றரை லட்ச ரூபா குறையாம வந்து போடுவாங்க. இவன் சொல்கிற ப்ரைஸே ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூவா தான். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். இதையும் நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி பேசி இருந்தாக்கலாம். உங்களுடைய நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.